SAKANUCREATIVE.
Hi friends, சர்க்கரை நோய்க்கு ரொம்ப எளிமையான easy யான மருந்து இது. இந்த காலச்சூழலில் யாரை கேட்டாலுமே சர்க்கரை நோய் சர்க்கரை நோய் தான் சொல்கிறாங்க. சர்க்கரை நோய் இல்லாதவங்கள பார்க்குறது அவ்வளோ அபூர்வமாக இருக்குது. அந்த சின்ன வயசு, அதாவது முப்பது வயசு தாண்டி இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு கூட சர்க்கரை நோய் இருக்குது, எனக்கு சீ சீனி அதிகமாக போடாதீங்க, எனக்கு ஸ்வீட் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களாம் இனி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வந்து என்ன ஸ்வீட் வேணாலும் சாப்பிட்லாம், என்ன சாப்பாடு வேணாலும் சாப்பிட்லாம். இந்த மருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கா ரெகுலராக நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்லாம். தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடனே வீடியோ பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் இந்த மருந்து. கருஞ்சீரகம்னு பேர். நாட்டு மருந்து கடையில் ஒரு கால் கிலோ இல்லைன்னா அரை கிலோ வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நல்லா தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு அதில் இருக்கிற குப்பையெல்லாம் நீக்கிட்டு மண்ணெல்லாம் நீக்கிட்டு நல்லா வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ந பொல பொலன்னு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. காய வச்சு எடுத்த இந்த கருஞ்சீரகத்தை மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ராக நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாட்டிலில் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த அந்த ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற அந்த மருந்து வந்து டெய்லியுமே காலையில் நம்ம என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை. சாப்பிட்டதுக்கு அப்புறம் ரெண்டு ஸ்பூன் இந்த அளவு காட்டியிருக்கேன் நான் இதில், அந்த அளவு ரெண்டு ஸ்பூனு வாயில் போட்டுட்டு வெந்நீர் குடிச்சிருங்க. வெந்நீர் குடிச்சிங்கன்னா தான் அதனோட வந்து மருந்து வந்து நல்லா பலன் கொடுக்கும். அதாவது வெந்நீர் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கருஞ்சீரகம் எப்போ சாப்பிட்டாலுமே யாராக இருந்தாலும் சரி வெந்நீர் குடிக்கணும். அதே மாதிரி வெந்நீர் குடிச்சிருங்க. அதே மாதிரி நைட்டு படுக்கும்போதும் நைட்டு சாப்பாடு சாப்பாடு முடிச்சுட்டு நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிட்றீங்களோ அது எந்த சாப்பாடு சாப்பிட்ருந்தாலும் நைட்டு படுக்கும் போது இந்த அளவு இதே போல் ஒரு ரெண்டு ஸ்பூனு இது பவுட்ரு எடுத்து வாயில் போட்டுட்டு வெந்நீர் குடிச்சிருங்க. இது மாதிரி நீங்கள் நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை சுகர் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு குறைச்சலாக ஒரு ஒன் மந்த்து நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். டெய்லி காலையிலையும் இரவுலையும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அந்த மாதம் எண்டில் நீங்கள் ஒரு டெஸ்ட் எடுத்து பாருங்கள். உங்களுக்கே டிஃப்ரெண்ட் நல்லா தெரியும். இந்த இதனால் டெஸ்ட்டில் உங்களுக்கு சர்க்கரையோட அளவு கண்டிப்பாக உங்களுக்கு நார்மலாக ஆயிருக்கும். நீங்கள் அப்படி இருக்கும்போது ரெகுலராக இது மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் எந்த மாதிரி ஸ்வீட்டு சாதம் சாப்பாடு எது வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பம் ஆகணும், அதாவது குழந்தை இல்லாதவங்க எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா இது சாப்பிடும்போது குழந்தை பிறக்கிறதுக்கான சான்ஸு இருக்காது. அதனால குழந்தை இல்லாதவங்க இதை எடுத்து ட்ரை பண்ண வேண்டாம். குழந்தை இருக்கிறவங்க, வயசானவங்க, மிடில் ஏஜ் உள்ளவங்க யார் வேணாலும் இதை யூஸ் பண்ணுங்கள்.
Thanks for watching. Please like and subscribe.